Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கேரளா ஸ்டைல் சம்மந்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஓணம் ஸ்பெஷல். இது ரைஸுக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டா ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டாங்கன்னா நமக்கு நல்ல சாஃப்டாக வெந்து வரும். அளவுக்கு தண்ணி தெளிவாக தெரிகிற அளவுக்கு நல்லா இதை கழுவி எடுத்துக்கோங்க. மட்டா ரைஸ் சமைப்பது எப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். இது நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு போட்டோன்னா சீக்கிரம் நமக்கு வெந்து வரும். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் சோறு போட்டிங்கன்னா நல்லா பூ போல் வெந்து வந்துடும். இப்போ நம்ம கேரளா ஸ்டைல் சம்மந்தி தான் இப்போ பண்ண போகிறோம். இது வந்து இந்த ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த ரைஸ் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணலாம். கப் அரிசி எடுத்திங்கன்னா அஞ்சு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க குக்கரில். இப்போ நம்ம ரைஸையும் ஆட் பண்ணிக்கலாம். மூணு விசில் வந்த பிறகு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. பூ போல் வெந்து வந்துடும் நமக்கு. மூடி வச்சுக்கலாம். சம்மந்தி ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். இல்லை ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பதினஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கலாம். இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து சாஃப்டாக வதங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரைஸுக்கு குழம்பு வைக்க நேரம் இல்லைன்னா இதே மாதிரி சம்மந்தி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம இதை துவையல்னு சொல்லுவோம். கேரளாவில் இல்லை சம்மந்தின்னு சொல்லுவாங்க. ஃபிஷ் ஃப்ரை இல்லைன்னா அப்பளம் வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை கண்ணாடி பதத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே எரிப்புக்கு தேவையான அளவு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அஞ்சு வத்தல் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். வத்தல் இந்த அளவுக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வத்தத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எரிப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணாமல் வெங்காயம் ஈரப்பதத்துலேயும் எண்ணெயிலையுமே நம்ம இந்த துவையலை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரைஸ் நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு, பூ போல் வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த சாதத்தை கூட இந்த துவையல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு சுட ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த துவையல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சம்மந்தி வரவி ரைஸ் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காரசாரமாக இருக்கும். சூடான சாதத்தில் இது வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சம்மந்தி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.